சமீபத்தில் ஒரு துக்ககரமான செய்தி, உண்மையிலேயே வேதனையான செய்தி. வயநாட்டில், கேரளாவில் பெய்த அந்த மழையில் நடந்த நிலச்சரிவு உண்மையிலேயே அதை பார்த்த மக்கள் அத்தனை பேருக்கும் மனதில் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதை கேள்விப்பட்ட அத்தனை பேரும் அவங்களுடைய துக்கத்திற்கு அளவே கிடையாது. அந்த மக்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்ல முடியாது. ஒரு கிராமமே காணலைன்னு சொன்னால் அது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. எவ்வளவு உதவி கொடுத்தாலும் இழந்தது திருப்பி வராது. அந்த மக்களெல்லாம் வீடுகளை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய உற்றாரை, உறவினர்களை எல்லாம் இழந்து தவிக்கிற அந்த காட்சி, தவிக்கிற காட்சினா ஐநூறு வீட்டில் முப்பது பேர் தான் மிச்சங்கிற அளவுக்கு அது ஒரு பெரிய ஒரு சோதனையான ஒரு வரலாறு வயநாட்டில் நடந்திருக்கு. இது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு செயல். இந்த இயற்கை பேரழிவு என்பது நமக்கெல்லாம் இந்த சுனாமிக்கு பிறகு இது மிகப்பெரிய பேரழிவு. அதுவும் நம்முடைய சுற்று வட்டார மாவட்டங்களில் இந்த மாதிரி மாநிலங்களில் இப்படி நடக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மி. இமாச்சல பிரதேசத்தில் அடிக்கடி நடந்திருக்கு. ஆனால் நம்முடைய பகுதியில் அது ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இது இப்போ அது ஒரு வேதனையை நமக்கெல்லாம் தந்திருக்கு. உண்மையிலேயே அந்த மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். அந்த மக்களுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும். மத்திய அரசு இந்த இயற்கை பேரிட பேரிடரை துரிதமாக இறங்கி செயல்படணும். நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இராணுவ வீரர்கள் எல்லாம் இறங்கி பாதையே இல்லாத பகுதியில் பாதை அமைத்து உண்மையிலேயே அந்த இராணுவ வீரர்கள் செய்யக்கூடிய, இராணுவ வீரர்களோடு சேர்ந்து மக்களும் செய்யக்கூடிய அந்த செயல் உண்மையிலேயே மனிதாபிமானத்தினுடைய உச்சம். பாதை அமைத்து இராணுவ வீரர்கள் இந்த செயலில் வேகமாக செயல்பட்டு இருக்காங்க. சரியா மீட்க முடியலையேங்கிற வருத்தம் எல்லாருக்கும் இருக்கு.
ஒரு போர் அபாயம்னாலும் இராணுவ வீரர்கள் வராங்க. இந்த மாதிரி இயற்கை பேரிடர்னு சொன்னாலும் இராணுவ வீரர்கள் வந்து உதவி செய்கிறாங்க. உண்மையிலேயே அந்த இராணுவ வீரர்களுக்கு அகில பாரத இந்து மகாசபா பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. எல்லா பகுதியிலிருந்து நிவாரணங்கள் கேரள அரசுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது முறையாக செயல்படுத்தப்படணும். அதில் பணியாற்றக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கேரள அரசு அங்கு உருவாக்கணும். அந்த இடத்தை மீண்டும் புனர்நிர்மாணம் செய்வது என்பது முற்றிலும் இயலாத விஷயமாக இருந்தாலும் ஒரு போர்க்கால அடிப்படையில விரைந்து அதை செயல்படுத்தி அந்த மக்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் கொடுக்கணும். உண்மையிலேயே இந்த இயற்கை பேரிடை பேரழிவுக்கு யார் காரணம்னு சொன்னா இயற்கை மட்டும் காரணம் இல்லை, இயற்கையை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய மனிதர்களும் தான் காரணம். மலைகளை குடைவது, பூமிக்கு அடியில கல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடங்குளத்துல முந்நூறு அடி நானூறு அடி ஆழம் வரைக்கும் சென்று அங்கே கல்லெல்லாம் எடுத்திருக்காங்க. கனிம வளங்களை மேலே சுரண்டுறது மட்டுமில்ல, பூமிக்கு அடியிலையும் சுரண்டுகின்ற போது எங்க பார்த்தாலும் ஆழ்துழாய் கிணறுகளை உருவாக்குகின்ற போது இயற்கை பேரிடர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். ஆகையினால இந்த மாதிரி பேரிடர் வராமல் இருக்கணும்னா இயற்கையோடு இணை இசைந்து இயற்கையை பாதுகாக்கக்கூடிய வகையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். இந்த பேரிடர் அப்பதான் தடுக்கப்படும். இயற்கைக்கு எதிராக முரணாக நாம் செய்வோமேயானால் காலம் இப்படித்தான் புரட்டி போடும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள கல்லை கொண்டு போட்டுட்டே இருக்காங்க. தூண்டில் வளைவுங்கிற பேர்ல கல்லை போட்டு நிறுத்துறாங்க. ஒரு பக்கம் முழுக்க தண்ணி அமைதியா இருக்கும், இன்னொரு பக்கத்துல கடல் சீற்றம் அடித்து சில கிராம பகுதிகளை அழுத்தி தூக்கிட்டு போயிடும். சில பாதுகாப்பு தேவைதான், ஆனா அதை பக்குவமாக செய்யணும். ஐநூறு மீட்டருக்கு இடையில கடல்ல இருந்து மத்திய அரசுக்கு சொந்தம், யாரும் அங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்முடைய மக்கள்லாம் கடலை தொட்டு உட்கார்ந்துருக்காங்க. அது அவங்களுடைய வாழ்வாதாரமா இருக்கலாம். வாழ்வாதாரத்திற்காக நம்முடைய விஷப்பரீட்சையில் நம்ம இறங்கக்கூடாது. இயற்கை பேரிடர் பேரிடரிலிருந்து நம்மை பாதுகாப்பது இதை விட வேற மார்க்கம் இல்லை. உண்மையிலேயே வயநாட்டில் நடந்த கோர சம்பவம், அந்த துயர சம்பவம் வேதனைக்குரியது. அதுல பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களை மீட்டெடுப்பதற்காக உதவி செய்யக்கூடிய மக்களுக்கும் அந்த களப்பணியாளர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் வேகமாக சென்று அதிலே உதவி செய்யக்கூடிய தன்னார்வ தொண்டர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அகில பாரத இந்து மகாசபா வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.